இந்த உலகத்தில் யாரினுடைய துணையுமே இல்லாமல் தனித்து ஒரு பெண் இந்த சமுதாயத்தில் தன்னந்தனியாக எழுந்து நிற்கின்றாள் என்றால் அது அத்தனை சாதாரணமில்லை. எத்தனை அவப்பெயர்களை சம்பாதிக்க வேண்டியதாயிருக்கும், எத்தனை தீங்குகளை இங்கு ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிருக்கும், எத்தனை பொல்லாதவர்களை கடந்து வர வேண்டியதாயிருக்கும். இந்த உலகத்தில் ஒரு பெண் தனது ஆளுமையையும் தனது வலிமையையும் நம்பி இந்த உலகத்தில் தன் திறனால் தான் தனியாக வாழ முடியும் என்று தனித்து நிற்கின்றாள் என்றால் அவள் பாராட்டப்பட வேண்டியவள், அவள் கொண்டாடப்பட வேண்டியவள், அவள் அவப்பெயர்களுக்கும் அவள் தீங்குகளுக்கும் ஆளாக்கப்பட வேண்டியவள் அல்ல. இந்த உலகத்தில் யாரினுடைய துணையுமே இல்லாமல் தனித்து ஒரு பெண் இந்த சமுதாயத்தில் தன்னந்தனியாக எழுந்து நிற்கின்றாள் என்றால் அது அத்தனை சாதாரணமில்லை. எத்தனை அவப்பெயர்களை சம்பாதிக்க வேண்டியதாயிருக்கும்.